அனைவருக்கும் வணக்கம். எனது குருஜி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ராஜநாடி ஜோதிடர் பத்மபிரியா துரைராஜ், பெரம்பலூர். இன்று நம்ம ஜோதிடத்தில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் ஒரு ஆணுடைய வாழ்க்கையிலும் பெண்ணுடைய வாழ்க்கையிலும் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு கணவன், சகோதரன், உடல்நிலை இது மூணு தொடர்பாகவும் குறிக்கிறது தான் செவ்வாய். இப்போ பெண்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு செவ்வாய் வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு இந்த மூணுல எது ஒன்று இருந்தாலுமே ஒரு பெண்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு கணவனுடன் வாழ்வதில் சிக்கல் ஏற்படும், பிரச்சனைகள் வரும், விவாகரத்து வரும், பிரிவுகள் வரும், உடல் அளவிலையும் மனதளவிலும் அவங்களுக்கு காயங்கள் இருக்கும், சொல்ல முடியாத வலியும் வேதனைகளையும் அவங்க கடந்து வந்து ஆகணும். அந்த மாதிரியாக தான் வாழ்க்கை அமைப்பு இருக்கும். இதுவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாமதமாக திருமணம் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஓரளவுக்கு ரொம்ப பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாமல் ஓரளவுக்கு அவங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். இதே சீக்கிரமாக திருமணம், அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயதில் திருமணம் பண்ணும்பொழுது அவங்களுக்கு அதனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருந்து தான் ஆகும். இது வந்து அவங்களுடைய வாழ் வாழ்வதில் பிரச்சனைகள் ஏற்படும், சிக்கல் ஏற்படும், பிரிவுகளும் ஏற்படும். இது வந்து உடல்நலம் உடல்நலம் சிக்கலாகி பிரிகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் விவாகரத்து, வழக்கு விவாகரத்தாகி பிரிகிறதும் இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த செவ்வாயோட குரு ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் இணைந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு செவ்வாயும் வந்து வீக்காக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வழக்கு ஏற்பட்டு பிரிவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் செவ்வாய் கேதுவோடு இணைஞ்சிருந்ததுன்னா அவங்களுக்கு பிரிவுகள் இருக்குது, கணவனுக்கு இன்னொரு தொடர்பு இருந்து இன்னொரு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது, ஆணுக்கும் இருக்குது பெண்ணுக்கும் இருக்குது. சரிங்களா? அதே போல் செவ்வாய் வந்து நான்கு மூலையிலுமே, அதாவது மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இந்த நாலு மூலையிலுமே செவ்வாய் இருக்கும் பொழுது அப்பயும் செவ்வாய் வந்து அதிகாரமாகிறது. அப்பயும் வந்து அவங்களுக்கு இது சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்குது. அதே போல் சகோதரன் சகோதரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சகோதரனுடையனான உறவு வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்கும், பேச்சுவார்த்தை தடைப்பட்டு போயிருக்கும். இது எல்லாமே கோச்சார கிரகங்கள் வந்து இணைவு இருக்கும் பொழுது அதனுடைய தாக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருந்துட்டு இருக்கும். சரிங்களா? அதே போல் உடல் நலம் உடல் நலம் வந்து பார்த்திங்கன்னா குருவும் செவ்வாயும் இணையும் பொழுது ஒன்று வழக்கு வரும், இன்னொன்று உடல்நிலை கோளாறுகள் இருக்கும். இந்த நான்கு மூலையிலுமே செவ்வாய் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். ரத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் சிவ அணுக்கள் குறைபாடு, கூடுதல் குறைவு இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை அளவு கூடுதல் குறைதல் இருக்கும், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், அதுக்கப்புறம் பல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நாய் வளர்க்குறதுல ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இவங்க ரொம்ப முரட்டு சுபாவமாக இருப்பாங்க. அவங்க கூட இருக்கிறவங்கள அடக்கி ஆள்வாங்க.
எதுவாக இருந்தாலும் ஒரு கோபம், உடனே உடனே கோபப்படுவாங்க. ஒரு புண்படுத்துகிற மாதிரியான ஒரு வார்த்தைகள் தான் அவங்கக்கிட்ட இருந்து வரும். ஸோ இந்த மாதிரியான விளைவுகள் எல்லாமே செவ்வாய் அதிகாரமாக இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் இது எல்லாமே. அடுத்து ஆண்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆண்களுக்கு சகோதரனையும் குறிக்கும், நண்பரையும் குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ப கடன் குறிக்கும், பங்கு சந்தை அப்படிங்கிறது குறிக்கும். பங்கு சந்தையில் அவங்க முதலீடு போட்டு ஏமாந்து போகிறது, அதே போல் நம்பிக்கை துரோகத்தை சந்திக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். நண்பர்களுடனான பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ஆண் ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் கேது இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து நண்பரே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் பெரிய பெரிய துரோக துரோகத்தை தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான விளைவுகள் எல்லாமே அது நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? இது எல்லாமே செவ்வாய் அதிகாரமானவங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எந்த மாதிரியான தொழிலில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவம், பொறியியல், கட்டுமான சார்ந்த பணி, நெருப்பு தொடர்பான பணி, அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், மின் கசிவு சம்மந்தமான விபத்துகள் ஏற்படும், வாகன சம் வாகனத்தில் வந்து விபத்து ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரியான தொழில்லையும் இருப்பாங்க. இந்த மாதிரியான விபத்துகளையும் அவங்க சந்திச்சிருந்திருப்பாங்க. அவங்க அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க தொடர்பான விஷயங்கள் எல்லாமே இது செவ்வாய் அதிகாரம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இதையெல்லாம் அவங்க கடந்து வந்து இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, இவங்களுக்கு இந்த குடும்பத்தில் இருக்கவங்களுடைய வீரத்தோட எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மையோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டார், வாகனம், மருத்துவம், பொறியியல், அதுக்கப்புறம் மின்சாதனம், காவல் பணி, சீருடை பணியாளர்கள், இது மாதிரியான தொழில்களில் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விளைவுகள் எல்லாமே செவ்வாய் அதிகாரம் இருக்கும் பொழுது அவங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆண் ஜாதகத்தில் இந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும், பெண் ஜாதகத்தில் இந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இது அத்தனையுமே மிகவும் நூறு சதவீதம் பொருந்தி வரக்கூடிய விதி தான் ராஜநாடி விதி. இதில் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கோ கேட்குறதுக்கோ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய வாழ்க்கையோட பொருந்தி போகிற மாதிரியே அப்படியே இருக்கும். ஏன்னா இது ராஜநாடி விதி நூறு சதவிகிதம் அச்சு பிசகாமல் அப்படியே இருக்கக்கூடியது. இது நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ஜாதகம் பார்த்து கொண்டுள்ளோம். அது அத்தனையுமே எதுவுமே இல்லை அப்படின்னு கஸ்டமர் சொல்லவே மாட்டாங்க. எல்லாமே ஆமாம் மேடம், ஆமாம் மேடம், ஆமாம் மேடம் அப்படி தான் சொல்லுவாங்க. இது எல்லாமே எங்களுக்கு காப்பா சார் சொல்லி கொடுத்த வித்தைகள் தான். அது அத்தனைக்குமே காப்பா சாருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றிங்க சார். நன்றி.